அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். குர்ஆன் மற்றும் ஹதீஸ் இதில் இருக்கிற எல்லா துவாக்களுமே மிக சிறந்த துவாக்கள். குர்ஆனில் இருக்கிற ஒரு எழுத்தை நீங்கள் ஓதி கேட்டாலும் அதற்கான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை, அவ்வளவு சிறப்பு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல துவாக்களை கற்றுத் தந்துள்ளார்கள். அதுதான் ஹதீஸில் உள்ள துவாக்கள். நம்ம சேனலில் சஹீஹான துவாக்களை தான் போட்டுட்டு வரோம், நபி அவர்கள் கற்றுத்தந்த துவாக்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துவாக்களை இந்த குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்காக ஓதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கற்று தந்துள்ளார்கள். சில துவாக்களை பொதுவாக ஓதுற மாதிரி கற்று தந்திருப்பாங்க. இப்படி சஹாபி ஒருவர் நபி அவர்களிடம் போய் கேட்டபோது அந்த சஹாபி என்னன்னு கேட்குறாங்க, எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு அருமையான துவாவை கற்று தந்துள்ளார்கள். ரொம்ப சிறப்பான துவா இந்த துவாவை பொறுத்த வரைக்கும். இந்த துவாவை நீங்கள் படிக்கும் போது தெரியும் இது எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு ஆழமான கருத்துக்கள் கொண்டது. பல துவாக்களை மொத்தமாக சேர்த்து இருக்கிற ஒரு துவா இது. இந்த துவாவை நீங்கள் எந்த காரியத்துக்காகவும் ஓதிக்கலாம். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஹாஜத்து நிறைவேறணும், ஏதாவது ஒரு தேவை நிறைவேறணும்னா இந்த துவாவை நீங்கள் ஓதி அதிகமான எண்ணிக்கையில் ஓதி அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். இல்லைனா நீங்கள் எப்போ துவா செய்யும் போதும் இந்த துவாவை ஓதி கேட்கலாம். ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு மூணு துவாக்கள் சேர்ந்த மாதிரி இதில் அடங்கியிருக்கும். எல்லாமே தெரிஞ்ச துவாக்கள் தான். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. நமக்கு தேவையான அத்தனை சிறப்புகளும் அதில் இருக்குது. அதனால தான் நபி அவர்கள் குறிப்பாக இந்த துவாவை கற்று தந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக, அதாவது இந்த துவாவை எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாங்க அப்படின்னு கேட்டபோது இந்த துவாவை கற்று தந்துள்ளார்கள் அப்படின்னா அப்போ எவ்வளவு சிறப்பு வாய்ந்த துவாவாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். நம்ம சேனலில் நிறைய துவாக்களை போட்டு வரோம். இந்த துவாவை நீங்கள் ஓதி கேளுங்க, உங்கள் தேவைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு துவாவா இந்த துவாவும் நீங்கள் ஏற்றுக்குங்க. முதல்ல நான் துவாவை சொல்லிட்டேன். பிறகு இதை எப்படி எத்தனை முறை எந்த நேரத்தில் ஓதுனா சிறப்பாக இருக்கும் அதை சொல்கிறேன். இப்போ துவாவை ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹக்கீம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹக்கீம்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் laahawla வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹக்கீம். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அல்லாஹ் மிகவும் பெரியவன், அவனை பெரியவன் என பெருமைப்படுத்துகிறேன். அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என அதிகமாக புகழ்கிறேன். அனைத்துலகின் அதிபதியான அல்லாஹ் அனைத்து குறைபாடுகளிலிருந்தும் தூய்மையானவன், மிகைத்தவனும் ஞானமுடையவனுமான அல்லாஹ்வின் உதவியின்றி யுக்தியும் இல்லை, சக்தியும் இல்லை. இந்த துவால பாருங்க, மூணு சிறந்த துவாக்கள் அடங்கியிருக்கு. மூணுமே ஒரு சேர அடங்கியிருக்க துவா இது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. இது வந்து அல்லாஹ் தான் நம்முடைய இறைவன் சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள், மிக சிறந்த வார்த்தைகள். நெக்ஸ்ட் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள். இந்த துவாக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. இந்த துவாவை சொல்லிட்டு இருக்கும்போது பன்னெண்டு மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ் கிட்ட அந்த அமலை எடுத்து சொல்வாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த ஒரு துவாவிற்கு. கடைசியாக laahawla வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த வார்த்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். ஸ்வர்க்கத்தின் கருவூலங்களில் உள்ள ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம எவ்வளவு அதிகமாக சொல்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய மனசுல இருக்க கவலைகள் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கு, நம்முடைய கவலைகள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கு, எல்லாம் சேர்ந்து அடங்கிய துவா. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை பிரத்யேகமாக சஹாபிக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். என்ன துவா ஓதணும்னு கேட்டபோது இந்த துவாவை கற்றுத் தந்துள்ளார்கள். அப்போ நாமும் இந்த மாதிரி சிறந்த துவாக்களை தேர்ந்தெடுத்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை பார்க்கலாம், கை கண்ட பலனையும் நாம காணலாம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் எப்போ ஓதலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் நார்மலாக தொழுகையில் ஓதலாம். தொழுகையின் சஜிதால இருக்குது பார்த்தீங்களா, அப்போ கூட நீங்கள் ஓதலாம். இதை உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருந்தா தொழுகை முடிஞ்சு ஓதலாம். தொழுகையின் அத்தியா தீர்ப்புலையும் இதை ஓதலாம். சலாம் கொடுப்பதற்கு முன் இதை ஓதிட்டு அப்புறமா சலாம் நீங்கள் கொடுக்கலாம். தொழுகை முடிஞ்சு நம்ம நார்மலாக துவாக்கள் ஓதுவோம்ல, திக்ர்கள் எடுப்போம்ல, அது கூட சேர்ந்து இந்த ஒரு துவாவையும் நீங்கள் ஓதிக்கலாம். குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் ஓதிக்கலாம். அதாவது ஒரு நூறு முறை இரநூறு முறை அப்படின்னு ஓதிட்டு நீங்கள் துவா செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு முறை நீங்கள் துவா கேட்கும் போதும் இந்த துவாவை ஒரு ஒரு முறை சொன்னால் கூட போதும். மனசார பொருள் உணர்ந்து சொல்லுங்கள். இந்த துவாவை கூறி பிறகு உங்கள் தேவைகளை கஷ்டங்களை சொல்லலாம். இல்லை எனக்கு மிக முக்கியமாக ஒரு ஹாஜத்து நிறைவேற வேண்டியிருக்கு, என்னுடைய க ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறேன், உடனே அதிலிருந்து நான் விடுதலை ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதுக்குங்க. அதாவது உது செஞ்சுக்கிங்க, ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதுட்டு இந்த துவாவை கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி சஜிதால துவா செய்யுங்க. தஹஜுத் நேரத்தில் தஹஜுத் தொழுகை நீங்கள் தொழுகிறவங்களா இருந்தால் தஹஜுத் தொழுகை தொழுது இந்த துவாவை ஓதி துவா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சும்மா உங்களுக்கு டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்கள்ல, வேலையெல்லாம் இல்லாமல், அந்த நேரத்தில் உது செஞ்சுக்கிட்டு முசல்லா போட்டு கிப்லாவை முன்னோக்கி யார்கிட்டும் பேசாமல் அமைதியாக உட்காந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதி நீங்கள் துவா செய்யலாம். உங்கள் விருப்பம். இந்த மாதிரி நீங்கள் துவா செய்யும்போது, ஏன்னா நிறைய நல்ல வார்த்தைகள் இதில் அடங்கியிருக்கு, இதெல்லாம் கூறி அல்லாஹ் கிட்ட நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், உங்கள் ஹாஜத்துக்கள் நிறைவேறும். நீங்கள் உங்களுக்குள்ள லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பீங்கள்ல, சில துவாக்கள் சிறப்பாக இருக்கும், நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வருவீங்க. இந்த துவாக்களை ஓதும்போது கண்டிப்பாக எனக்கு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பி சில துவாக்கள் உங்கள் மனசில் இருக்கும், மனப்பாடமாக இருக்கும். அந்த ஒரு வரிசையில் இந்த துவாவையும் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் ஓதலாம். தொழுகை இல்லாத நேரத்திலும் ஓதலாம், உது இல்லாத நேரத்திலும் ஓதலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை, முக்கியமான ஒரு தேவை நிறைவேறணும், ஒரு பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்ற சமயத்தில் உது செஞ்சுட்டு தனியாக உக்காந்து ஓதி கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். அதில் எந்த சந்தேகமும் நீங்கள் படவே வேணாம். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த துவாவுக்கு. நீங்கள் எந்த தேவை வேண்டி இந்த துவாவை ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேவையை நிறைவேற்றி தர உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.